விலையில் நாள்தோறும் ஏற்ற இறக்கங்களை சந்தித்தாலும் எளிதில் வாங்க முடியாத இடத்திற்கு தங்கம் சென்றுவிட்டது.
ஆபரண தங்கம் 640 ரூபாய் உயர்ந்து 1,12,240 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
வரலாற்றில் தொடர்ந்து புதிய உச்சம் தொட்டிருக்கிறது தங்கத்தின் விலை.
இப்போ நம்ம உலகத்திலே எடுத்து பார்த்தீங்கன்னா 8310 வந்து யூஎஸ் வச்சிருக்காங்க. யூஎஸ் 8310 விட தமிழ்நாட்டு மக்கள் அதோட ஜாஸ்தி கோல்டு வச்சிருக்காங்க.
இதனால் இனி சாமானியர்களின் தங்கம் என்றால் அது வெள்ளிதான் என பலரும் பேசத் தொடங்கியிருக்கின்றனர்.
வெள்ளி விலை கிலோவுக்கு மேலும் உயர்ந்திருக்கிறது.
இந்தியாவில் வேர்ல்டு வைட் ஃபுல்லா சில்வரோட டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இப்போ என்ன சொல்லிட்டாங்க, இண்டிவிஜுவலோட டிமாண்டும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இண்டஸ்ட்ரியல் வந்து எப்பயுமே வேரியபிளா இருக்கும்.
காரணம், கடந்த ஓராண்டில் தங்கத்திற்கு இணையாக விலையில் பெரும் பாய்ச்சலை வெள்ளி கண்டிருக்கிறது. 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் 1 லட்சமாக இருந்த 1 கிலோ வெள்ளி அதே ஆண்டு இறுதியில் 2 லட்சத்தை கடந்தது. 2026இல் ஜனவரி மாத இறுதிக்குள்ளேயே 4 லட்சத்தை கடந்தது. தற்போது ஏறிய வேகத்தில் இறங்கினாலும் 1 கிலோ வெள்ளியின் விலை தற்போது 3 லட்சம். அதாவது வெள்ளியில் 1000 ரூபாய் முதலீடு செய்தவர்கள் ஓராண்டில் 2000 ரூபாய் லாபம் பார்த்திருக்கிறார்கள். உலகிலேயே அதிகளவில் வெள்ளியை பயன்படுத்தும் நாடு இந்தியா. ஆனால் நாம் அன்றாடம் பார்ப்பது போல் வெள்ளி வெறும் ஆபரணத்தை சார்ந்தது மட்டுமல்ல. சர்வதேச அளவில் வளர்ந்து வரும் சோலார், மின்சார வாகன உற்பத்தி, மின் சாதனங்கள், ராக்கெட் தயாரிப்பு உள்ளிட்ட துறைகளில் வெள்ளி முக்கிய உலோகமாக உள்ளது. இது தவிர மருத்துவ கருவிகள், AI robot போன்றவை இயங்க தேவையான சிப்களை தயாரிக்கவும் வெள்ளி பயன்படுத்தப்படுகிறது. வெள்ளிக்கு உலகளாவிய தேவை அதிகரித்தாலும் அதன் கையிருப்பும் விநியோகமும் குறைந்தே காணப்படுகிறது. இந்த தட்டுப்பாடே வெள்ளி விலை உயர முக்கிய காரணமாக இருக்கிறது. உலக அரசியலில் ஏற்பட்டு வரும் சிக்கல்களால் பல நாடுகளின் மத்திய வங்கிகள் தங்கத்தை வாங்கி குவிக்கின்றன. இதனால் தங்கம் விலை விண்ணை தொட மாற்று முதலீடாக வெள்ளி முன்னிறுத்தப்பட்டது. ஏற்கனவே தட்டுப்பாடும் இருப்பதால் வெள்ளியின் விலை வரலாறு காணாத ஏற்றம் கண்டது. இதனால் தங்கத்துக்கு இணையாக வெள்ளியில் பலர் முதலீடு செய்ய தொடங்கியிருக்கின்றனர். ஆனால் முதலீடு விஷயத்தில் தங்கத்துடன் வெள்ளியை ஒப்பிடவே கூடாது என்கின்றனர் பொருளாதார வல்லுநர்கள்.
தமிழ்நாட்டில் இருக்கிற கோல்டு சைஸே யூஎஸ்ல கிடையாது. அப்படின்னா இப்போ நம்ம கோல்டோட மோகம் இங்க வந்து ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா இருக்கு. அந்த அளவுக்கு நம்மளுக்கு சில்வர்ல கிரேஸ் கிடையாது. ஏன்னா சில்வரை வந்து நீங்க எங்கேயும் யூஸ் பண்ண முடியாது. ஈவியோட சேல் திடீர்னு குறைஞ்சிச்சு. இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா ஈவி சேல்ஸ் குறைஞ்சிருக்கு. ஒன்லி சைனால ஒண்டி தான் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஈவன் டெஸ்லாவோட silver இது EVA sales has dropped. Silver long டேர்ம்க்கு is good, but ஆனால் they build a story, அதை வச்சு பில்ட் பண்ணிட்டாங்க ஸ்டோரி. அதனால silver வந்து ஒரு கோல்டுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வர்றதுக்கான சாத்தியக்கூறு இல்லை.
இனி தங்கத்திற்கு பதிலாக வெள்ளியில் முதலீடு செய்யலாம் என்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் அதற்கு முன்னர் வெள்ளியின் இருண்ட வரலாற்றை நீங்கள் அறிந்து கொள்வது அவசியம். கடந்த 50 ஆண்டுகளில் 3 முறை மட்டுமே வெள்ளி வரலாறு காணாத உச்சத்தை எட்டியுள்ளது. 1980களில் அமெரிக்காவின் பணக்கார சகோதரர்களான நெல்சன் பங்கர் ஹண்ட் மற்றும் வில்லியம் ஹண்ட் வெள்ளியின் தேவையை அதிகரிக்க உலகின் வெள்ளி இருப்புகளில் மூன்றில் ஒரு பங்கை வாங்கி குவித்தனர். இதனால் அன்றைய காலகட்டத்தில் சர்வதேச சந்தையில் ஒரு அவுன்ஸ், அதாவது கிட்டத்தட்ட 31 கிராம் வெள்ளி $6 $49 உச்சத்தை எட்டியது. இதை அறிந்த அமெரிக்க அரசு வெள்ளிக்கு கடுமையான விதிகளை விதிக்க ஏறிய வேகத்தில் விலை இறங்கி $4 விற்பனையானது. இதேபோல கடந்த 2011 ஒரு அவுன்ஸ் $48 வரை சென்று மீண்டும் $12 ஆனது. 2020 $30 வரை சென்று மீண்டும் $18 வரை வீழ்ந்த வரலாறும் இருக்கிறது. இவற்றை கடந்து வெள்ளியில் லாபம் தரும் வகையில் முதலீடு செய்ய வேண்டுமெனில் வெள்ளி ஆபரணங்கள், வெள்ளி கட்டிகள், வெள்ளி ETFகள் ஆகியவையே மக்கள் தேவையாக உள்ளன. ஆனால் ஆபரணங்கள் மற்றும் வெள்ளி கட்டிகளை வாங்குவது சரியான முதலீடாக இருக்குமா?
இப்போ நம்ம silver bar ஒன்று வாங்கிக்கிறோம். வாங்கும்போது அதில் என்ன மைனஸ் பாயிண்ட் இருக்குன்னா பியூரிட்டி நம்மளுக்கு தெரியாது. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இந்தியா வேற, இன்னைக்கு இந்தியா வந்து டாக்ஸ் டிரான்ஸ்பரன்சி நிறைய இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அப்போ கேஷ் காம்பனண்ட் வந்து ரொம்ப சிஸ்டம்ல குறையுது. இப்போ பாரா வாங்கணுன்றவங்க நினைக்கிறவங்க நீங்க வந்து அக்கௌண்ட் வழியா வாங்குனீங்கன்னா it is okay. Cash வழியா வாங்குனீங்கன்னா ரொம்ப தப்பு. சில்வர்னா கோல்டு வாங்கினா silver bar பெருசு பெருசா டப்பா டப்பாவா இருக்கும். அப்போ நீங்க பேங்க் இது ஒரு லாக்கர் வாங்க வேண்டியதா இருக்கும். அதோட cost of maintaining bar is quite higher.
வெள்ளிக்கட்டிகளாக பெறுவதை விட ETF மற்றும் MCX மூலம் வெள்ளியில் முதலீடு செய்வது சிறந்தது என்கிறார் நிதி ஆலோசகர் சுரேஷ் பார்த்தசாரதி.
அப்போ silver நீங்க வாங்கணும்னா இதர் ETFஆ வாங்கி வச்சுக்கலாம். ETFல என்னன்னா பெரிய மேஜர் மைனஸ் பாயிண்ட், ETF ஹைல ரொம்ப ஃபிளக்சுவேஷன் ஆகும். அங்கே ரொம்ப ஸ்பெகுலேட்டிவ் எலிமெண்ட்ஸ் இருக்கு, ப்ரைஸ் டிரான்ஸ்பரன்சி ரொம்ப கிடையாது. அதனால மியூச்சுவல் ஃபண்ட் வழியா நீங்க வாங்குனீங்கன்னா அந்த கரெக்ஷன்ஸ் கொஞ்சம் அவங்களால மாடரேட் பண்ண முடியும். இல்லாட்டி MCXல போய் சில்வரை வாங்கி வச்சுக்கணும். ஏன்னா அங்க வாங்கினா அவனே ஸ்டோரேஜ் வச்சிருக்கான். நீங்க நம்ம போய் ஸ்டோரேஜ் பண்றதுல அங்கேயே ஸ்டோரேஜ் பண்ணலாம். போய் MCXல போய் நீங்க கோல்ட silver வாங்குறது பெட்டர் ஆப்ஷன். ரேதர் நீங்க உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஏதோ ஒரு கடையில போய் பார் வாங்கி பியூரிட்டி தெரியாம இருக்கிறதுக்கு, அந்த ரிட்டர்ன் செல் பண்ணும்போது என்ன வேல்யூ தெரியாம இருக்கிறதுக்கு MCX மாதிரி ஒரு பிளேஸ் is better option நினைக்கிறேன் நம்ம silver வாங்குறது.
வரும் காலங்களில் வெள்ளிக்கு உள்ள தட்டுப்பாட்டை ஈடு செய்ய உலக நாடுகள் முன்வரும் பட்சத்தில் வெள்ளி விலையின் நிலையற்ற தன்மை குறையலாம். தங்கத்தை போல் இல்லாவிட்டாலும் வெள்ளியின் விலை ஏறுமுகத்திலேயே இருக்கும் என்பதால் நீண்டகால முதலீடுக்காக மட்டும் வெள்ளியை தேர்ந்தெடுக்கலாம் என்கின்றனர் பொருளாதார நிபுணர்கள்.